Hi friends, welcome to Alagar Ramya YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம முயல் வளர்க்குறோம்னு சொல்லி ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முயல் வந்து குட்டி போடுறதுக்கு ரெடி ஆயிருச்சு. அது தன்னோட முடியெல்லாம் பிச்சு வைக்கோல்லாம் வச்சு கூடு கட்டி தான் குட்டி போடும். அது எப்படிலாம் அந்த கூடை ரெடி பண்ணுது, அது எப்படி குட்டி போடுது, எத்தனை குட்டி போட்டுச்சு அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம கவி பார்த்தீங்கன்னா குட்டி போடுறதுக்கு தயாராகிட்டு இருக்கு. முயலுக்கு வந்து குட்டி போடுற டேட்ல இருந்து அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அது மாதிரி பெட்டி வைக்கணும். இது வந்து குட்டி இனம் பெட்டி அப்படின்வாங்க. இந்த பெட்டி வச்சு உள்ள வைக்கோல் வச்சோம்னா அதுவே கூடு கட்டிடும். முயல் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா தரையில வந்து குழி தோண்டி அதில் தான் குட்டி போடும். நம்ம கூண்டில் வளர்க்குறதுனால அதுக்கு வந்து ஒரு மறைவான இடத்த நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். அதில் அதே மாதிரி ஒரு கூடு மாதிரி ரெடி பண்ணி அதுவே அழகாக குட்டி போட்டுரும். இங்கே பாருங்க, நான் வச்ச வைக்கோல் எல்லாத்தையும் எடுத்து வெளியே போட்டு அதுவே அதுக்கு பிடிச்ச மாதிரி கூட கட்டிக்குது. அது நம்ம என்னதான் வச்சாலும் அதுக்கு பிடிச்ச மாதிரி தான் அது ரெடி பண்ணோம். அது பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாளாக இதே வேலையாக தான் இருந்துச்சு. சரியாக சாப்பிடக்கூட இல்லை. ஃபுல்லாக அந்த கூண்டை எடுத்து வெளியே போட, திரும்ப அந்த வைக்கோலை திரும்ப உள்ளே வைக்க, அது அழகாக அந்த குருவி கூடு மாதிரி நல்லா ரவுண்டாக அழகாக செஞ்சிருச்சு. நம்ம கவி பார்த்தீங்கன்னா முடியெல்லாம் பிக்க ஆரம்பிச்சிருச்சு. முடியை பிக்க ஆரம்பிச்சிருச்சுனாலே என்னை குட்டி போட்டுருன்னு தான் அர்த்தம். அது பிள்ளைக்காண்டி முடியெல்லாம் பிச்சு பெட்டு மாதிரி ரெடி பண்ணோம். அதெல்லாம் கொஞ்சம் குத்தாமல் இருக்கிறதுக்காக. அது போக அந்த அடிப்பகுதியில் இருக்க முடியெல்லாம் எடுத்துரும் பிச்சு. அப்போ தான் அதுக்கு அந்த பால் குடிக்கிறதுக்கும் குட்டிகளுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். அது நல்லா முடியெல்லாம் பிச்சு பெட்டு மாதிரி ரெடி பண்ணிடும். நம்ம கவி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு குட்டி போட்டுருச்சு. குட்டியை போட்டு அமைதியாக உட்காந்துருக்கான்.
ஒன்றும் தெரியாது.
எவ்வளோ முடியை பிச்சு வச்சிருக்கு பாரு, பெட்டு மாதிரி.
முண்டுறாங்க
பிள்ளைக்கு அப்படி பெட்டு செய்யற நீ.
முண்டுறாங்க எல்லாரும்.
நான் போட்டு வச்ச வைக்கலே காணோம். தெரியுதா குட்டி உங்களுக்கு?
ஏதோ முண்டுறாங்க.
இந்த உள்ள ஆடுது பாரு, எத்தனை இருக்குன்னு பாத்துருமா?
எத்தனை
கவிமா கடிக்க மாட்டேலா? நல்லா மொதல் அவனை சாந்தப்படுத்துவோம்.
என்ன மாதிரி தான் எத்தனை குட்டி போட்டிருக்க?
பாத்துருமா?
வெளியே எடுப்பா.
வெளியே எடுக்கவா? இருமா, அதை பார்ப்போம். ஓடுது, வழுக்குது, முடியா இருக்கு, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. கருப்பு குட்டி
முத கரு.
இந்த ட்ரேல வை. அடுத்தவன் இந்த இங்கே ஒருத்தன் இருக்கான். எல்லாம் முண்டுது.
இவன் யாரு?
இங்கே ஒருத்தன் இருக்கான். அடுத்தது
டச்சு.
அடுத்தது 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 இங்கே ஒன்று இருக்கு. இது வெள்ளை கலந்த மாதிரி இருக்கு.
இவனும் தச்சு ரெண்டு வேளை கலந்து பிறந்திருக்காங்க. ஒரே ஒரு கருகரு.
இந்த முடியெல்லாம் இருமா எடுத்துரு, முடியெல்லாம் கொஞ்சம் எடு. இன்னும் வேற ஏதாவது குட்டி இருக்கா?
பாப்போம் இருக்கும்.
நம்மளதான் மொத்தம் 3 குட்டி போட்டிருக்கான்.
குட்டி
கொண்டா முடிய கொடு, உள்ள வச்சு உள்ள வச்சு. கவிமா உன் பிள்ளைய பார்த்துட்டு கொடுத்துருவேன். அடுத்தது இந்த முயல் தான் குட்டி போட போகுது. இது செனையாக இருக்குது. இதுக்கு பாக்ஸ்லாம் வச்சாச்சு. இன்னும் எப்படியும் ஒரு 2 நாளில் குட்டி போட்டுரும். நம்ம முயல்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம். இந்த முயலும் வந்து செனையாக தான் இருக்குது. அடுத்தடுத்து நிறையா குட்டீஸ்லாம் வர போகிறாங்க. நம்மகிட்ட அடல்ட்டு முயலும் சரி குட்டீஸும் சரி அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு செல்லக்குட்டி நிலா. இதுவும் செனையாக தான் இருக்குது. இன்னும் ஒரு 10-12 நாளில் குட்டியை போட்டுருவாங்க. அடுத்தடுத்து குட்டி போடும் போது எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு அழகா போகுது பாரு,
அழகா முண்டி முண்டி போறாங்க. அவங்க அம்மாட்ட பொண்ணுமா அப்படியே எலி இப்ப வாழை இருக்குப்பா.
எலிக்குட்டி மாதிரி இருக்குல்ல.
அந்த இங்க ஒரு குட்டியா வால் இருக்கு.
வால் தெரியுதா? எங்க காட்டு, வாழை காட்டு.
முடியா இருந்தா தெரியுதா? வால் வச்சிருக்காங்க. இந்த
குட்டியா இருக்கு.
எலி நான் முதல்ல பார்த்தோன்னே
மொத்தம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கவி வந்து 3 குட்டி போட்டிருக்கான். இதான் அவன் ஃபர்ஸ்ட் ஈத்து அவனுக்கு. அதனால அவன் 3 குட்டி போட்டிருக்கான்.
ஃபர்ஸ்ட்
3மே நல்லா ஆரோக்கியமா இருக்கு.
ரெண்டு வெள்ளை சேர்ந்து ஒரு கருகரு. இந்த கருப்பு பாத்தீங்களா, ஒரு ராமம் போட்டிருக்கு. இந்த லேசா லேசா வெள்ளையா தெரியுதா ராமம் போட்டு.
ஆமாம் போட்டிருக்கான்.
இந்தா
லைட்டா.
ராமம் பறந்துருக்கான்.
குட்டிலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கண்ணு திறக்காது. அது 10 நாளைக்கு மேலே தான் கண்ணு திறக்கும்.
முடிக்கிட்டு படுத்திருக்காங்க.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக முடி முளைச்சிரும் 10 நாளில். அப்புறம் நல்லா அழகா இறங்கி ஓட ஆரம்பிச்சிருவாங்க.
பிங்கா இருக்காங்க நல்லா. நேடி தங்கப்பிள்ள முன்றியா உங்க அம்மா கிட்ட பண்ணுமா?
அப்புறம் வந்து இன்னைக்கு என்ன நாள்னா வந்து இன்னைக்கு வந்து கிறிஸ்மஸ் 25ஆம் தேதி இன்னைக்கு. ஆனா கவிக்கு வந்து குட்டி போடுற டேட்டு பார்த்தீங்கன்னா நேற்று தான் டேட்டு, 24ஆம் தேதி டேட்டு.
இன்னைக்கு இன்னைக்கு போட்டான்.
என்னடா அவன் குட்டியே போடல, ஒரு வேளை குட்டி இல்லையா அப்படின்னு டவுட்டாகவே இருந்தேன். அப்புறம் பார்த்தா இன்னைக்கு காலையிலேயே போட்டான். இன்னைக்கு ஏசப்பா பிறந்த நாள் வேற. நீ ஏசப்பா பிறந்த நாளுக்கு வந்து
நீங்க ஜீசஸ் பிளெஸ்ஸிங்கோட பறந்துருக்காங்க. ஜீசஸ் பிளெஸ்ஸிங்கோட
பிளஸ்ஸிங்கோட வந்திருக்காங்களா?
ஆரோக்கியமா இருப்பாங்க.
அழகா இருக்கு.
பல்லு இருக்கு அதுக்கு லேசா. என்னடா வாயை ஒட்டிக்குன்னு பார்த்தா பல்லு தான் பாத்து இங்க லேசா.
பல்லு இப்ப இருக்கா?
லேசா தெரியுதா? வெள்ளையா ஒட்டிட்டு இருக்க மாதிரி அழகா இருக்காங்க. ரெண்டு வெள்ளை சேர்ந்த மாதிரிக்கா ஒரு கருப்பு. இந்த கருப்பு பாருப்பா ராமம் இருக்கு.
இரு அப்பா எடுத்து பாக்குறேன். முன்றாம் பாரு, கூசுது.
கால் வச்சுக்கோ.
ஏய் குட்டி,
உனக்கு என்னடா பேர் வைப்போம்?
இறங்கி ஓடுறியா? காலில் நகத்தை பாரு, குட்டி குட்டியா.
பறக்கும் போதே நகத்தோட பறந்துருக்காங்க.
அதனால தான் நம்மளை போட்டு கீறுது,
பறந்ததுக்கு அப்புறம் நகத்தை வெட்டி விட்டுறேன் பாரு.
முண்டுது. அப்படியே வச்சிரும்.
இங்க பாருப்பா,
சரி, பால் குடிச்சிருக்கான்னு பார்ப்பேன். இரு, கையிடு, அதை எடுத்து திருப்பி காட்டு.
நான் பாக்குறேன்.
வயிறு பகுதியை காட்டு.
இந்த வயிறுல பாத்தீங்கன்னா வயிறு ஃபுல்லா இருந்துச்சுன்னா பால் குடிச்சிருக்குன்னு அர்த்தம். பாத்தீங்களா, வயிறு ஃபுல்லா இருக்கு, சும்மா பால் குடிச்சிருக்கு.
கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது. அவனை கொஞ்சம் பால் குடிக்க வச்சிருவோமா?
வச்சிடலாமே. இவங்க மட்டும் தான் குடிச்சிருக்கோம், அவங்க எல்லாம் சத்துதான். கவிப்பில குட்டி போட்டுட்டீங்க, ரொம்ப சோர்வா இருக்கீங்களா? சரி சரி, உங்க பிள்ளைக்கு பால் தர வேணாமா?
அது கண்ணை பாரு, பயங்கரமா இருக்கு.
சரி தங்க பிள்ளை,
கவி வந்து நல்லா சேட்டைக்காரன், துரு துருன்னு இருப்பான்.
பார்க்கதான் பெருசா இருப்பான், ஆனா சின்ன பிள்ளை. இவன் தினமும் என்ன பாட்டு கேட்பான்னு உங்களுக்கு தெரியுமா? ஏற்கனவே போட சொன்னோம். என்னடி பாட்டு கேட்ப?
ரைம்ஸ் கேட்பாங்க.
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி.
இனிமே உன்னோட குட்டிக்கும் ரைம்ஸ் தான்.
இனிமே நான் உனக்கு வந்து மாட்டேன், உன் குட்டி தான் கொஞ்சுவேன்.
அந்த குட்டியை எடுத்து பால் குடிக்க வச்சிருவோம்.
சரி பாத்திரமா இரு, குட்டி எடுத்துருவேன். பாத்தியா உன் பிள்ளை பால் குடிக்குது, பசியில இருக்காங்க. நீ என்ன பால் தர மாட்டியா உன் பிள்ளைக்கு?
எப்படி அழகா பால் குடிக்குது பாரு.
பாவத்தை முண்டுக்கிட்டு குடிக்கிறாங்க.
ஏ டே டே, நீ எங்கடா அந்த உள்ள போ, உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. இங்க இருக்கு, இங்க இருக்கு.
சமத்து பிள்ளையா இருக்கும். சரியா, கொஞ்ச நேரம்
கண்டுபிடிச்சிருவானா? சண்டை போடாம குடிங்கடா.
சண்டை போடாதீங்க தங்க பிள்ளை கவி, கொஞ்ச நேரம் அவ்வளவுதான்.
பாத்தீங்களா எவ்வளோ அழகா பால் குடிக்கிறாங்கன்னு.
இவன் சும்மா இருக்கணுமே, கொஞ்ச நேரம் அமைதியா இருக்குமா, அவ்வளவுதான். அடுத்து ஆடுவான், குதிப்பான்.
ஆர்வமா பால் குடிச்சுக்கிட்டு இருக்காங்க. பசியில இருக்கு போலக்கு. இவங்க வளர வளர எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோல அப்டேட் பண்றேன். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாய்.